உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம் இந்தியில இருக்கின்ற அரசு மருத்துவமனையில் புற்றுநோய்க்காக சிகிச்சை பெற்று வருகின்ற பெண்ணினுடைய மகனால் புற்றுநோய் மருத்துவர் திரு பாலாஜி அவர்கள் கொடூரமாக தாக்கப்பட்டிருப்பது அவர் மீது கொலைபெறி தாக்குதல் நடந்ததை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது நான் டாக்டர் பாலாஜி அவர்களை பார்த்து வந்தேன் அவருக்கு தலையிலே வெட்டப்பட்ட காரணத்தால் காது வழியாக ரத்தம் வந்திருக்கிறது சோளாப்பட்டை எலும்பும் பாதிக்கப்பட்டிருக்கு ஆகவே அவர் பேச முடியாமல் இருக்கிறார் பேசுவதற்கு தாடையில இருக்கின்ற வெட்டு தடையாக இருக்கு அது இந்த அளவுக்கு கொடூரமாக ஒரு மருத்துவர் உயிரு காக்கும் மருத்துவருக்கே அரசு மருத்துவமனையில் அவர் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்கின்ற சூழ்நிலைதான் இன்றைக்கு தமிழக அரசாங்கம் செயல்படும் லட்சணம் நான் கூட நினைச்சேன் ஒரு துணை முதல்வரை போட்டிருக்காங்க அட்மினிஸ்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும் அது ஒன்னும் பிரயோஜனம் இல்ல இஸ் ஒன்லி டெட்வுட் வந்து நிர்வாகம் மேலும் சீர்கெட்டு தான் போய் இருக்கு அப்படிங்கறது இதுல தெரியுது மருத்துவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு எல்லா அரசு மருத்துவமனைகளிலும் தரப்பட வேண்டும் அதோட இந்த திரவிடியன் ஸ்டாக் நான் ரெண்டு நாள் முன்னாடி பத்திரிகையிலே வாசித்தேன் திருவாரூர்ல ஒரு டாக்டர் காரை பார்க் பண்ண போறார் அந்த இடம் யாருக்கு நேச்சுரலா யாருக்கு கொடுப்பாங்க திமுக காரனுக்கு அந்த திமுக காரர்கள் அந்த டாக்டரை அட்டாக் பண்ணிருக்காங்க அதாவது ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அது பொரோட்டா கிடையாதுனாலும் திமுக காரன் போய் பரோட்டா தும்பான் காசு கொடுக்க மாட்டான் கேட்டா அடிப்பான் அதே மாதிரியா வந்து மகளிர் அழகு நிலையத்துக்கு அழகு நிலையத்துக்கு போனாலும் அங்கீதான் வேலை திமுக காரனுக்கு அது இந்த அரசாங்கம் அதோட சைக்கு வந்து பொதுமக்களுக்கு விரோதமா இருக்கிறது இப்ப எங்க வந்திருக்கு உயிர்காக்கும் மருத்துவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தான சூழ்நிலை தமிழகத்தில் இருக்குது இந்த ஊடகங்களின் மூலமாக ஏதோ அவருக்கு ட்ரீட்மெண்ட்டு சரி சரியில்லைன்னெல்லாம் புது நேரேட்டிவ் செட் பண்ண திராவிட முன்னேற்றக் கழகம் இன்ஸ்பயர்டு மீடியா முயற்சி செய்யுது அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இப்போ நான் வந்து மருத்துவமனைக்கு போயிருக்கேன் என் வியாதிக்கு எந்த மருந்து கொடுக்கணும்னு டாக்டருக்கு தான் தெரியும் அவரே சொன்னாலும் எனக்கு தெரியுமா இப்போது நாம் இத்தனை பேர் இருக்கோம் காமன் ஆன்டி பைரட்டிக் ட்ரக்கு பேராசிட்டமால் இந்த பேராசிட்டமால் உடம்புல எப்படி வேலை பார்க்கும் அப்படின்னு தெரிஞ்சால் தான் சாப்பிடுவேன்னு சொல்ல முடியுமா முட்டாள்தனம் ஆகவே இந்த மாதிரியான ஒரு நேரட்டிவை செட் பண்ணுறதுக்கு சில ஊடகம் அறிவாலயம் இன்ஸ்பயர்டு ஊடகங்கள் முயற்சி செய்கிறது தேவையற்றது தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் மருத்துவர் பாலாஜி அவர்கள் விரைவில் குணம் பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன் அரசாங்கம் முதல் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தா ஏன் இந்த சூழ்நிலை வரப்போகுது ஆப்தி ஸ்டாலின்ஸ் கவர்மெண்ட் ஒரு துணை முதல்வர் போட்டிருக்கீங்க எதுக்கு சும்மா விளையாடுறதுக்கா என்ன பண்ணுறாரு இந்த அரசாங்கம் என்ன பண்ணி கொண்டு ஹெல்த் மினிஸ்டர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கார் அதனால இந்த அரசாங்கம் செயல்படாத காரணத்தால் அந்த மாதிரி சூழ்நிலைகள் உருவாகி கொண்டு இருக்க அதுதான் சொன்னேன் நீங்க இந்த திரவிட ஸ்டாக் பத்திரிகை எல்லாம் இருக்கீங்கல்ல அதாவது அறிவாலயம் இன்ஸ்பயர்டு நீங்க டாக்டர் மீது குற்றம் சாட்டுவதற்கு முயற்சிக்கிறீர்கள் அதுதான் வேண்டாம் ப்ளீஸ் பிளீஸ் பத்திரிகை அனாவசியமா பேசாதீங்க

அதனால அந்த துரதிஷ்டமான சம்பவம் புரியுதா? அதை புரிஞ்சிக்கணும். அதை நீங்க வந்து மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போணும். ஒரு திறமையற்ற மோசமான மக்கள் விரோத அரசாங்கம் இருக்கு. அந்த அரசாங்கத்தினால தான் இந்த மாதிரியானதான் நடக்குது அப்படிங்கறதை தயவு பண்ணி நீங்க சொல்லுங்க. டோன்ட் ஆர்கியூ வித் மீ. ஓகே. थैंक यू. அந்த சார், இட் இஸ் ஒரு பயங்கரமா வந்து தனிப்பட்ட காரணங்களோ முதல்ல அத காதுல வந்து அவர் வந்தா பாருங்க. டாக்டர்ங்க

வீட்டில இருந்தே அவரை டாக்டரை கொலை செய்யணும்னு வீட்டில இருந்தே கத்தி எடுத்து வந்து இருக்கிற நபருக்கு நீங்க எல்லாம் ஆதரவா இருப்பீங்களா உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறீங்க நீங்க அதுக்காக அருவால் எடுத்து வெட்டுவாரா அதுக்கு அருவாள் எடுத்து வெட்டுவாரா அதை நியாயப்படுத்துவீங்களா இது நீங்க ஊடகம் ஊடகம் பொறுப்போட செயல்படுறீங்களா அவ்வளவுதான் அவ்வளவுதான்